நமஸ்காரம், welcome to Bhakthimaan channel.
நமஸ்காரம், welcome to Bhakthimaan channel.
இன்னைக்கு நம்ம உப்பிலியப்பன் கோவில் கஷேத்திர புராணத்தை பத்தி பார்க்க போறோம்.
Uppiliappan கோயில் கஷேத்திரத்துக்கு ரெண்டு பேர் இருக்கு. ஒன்னு ஆகாசபுரம், இன்னொன்னு துளசி வனம்.
ஆமா, ஏன் தங்க சொன்ன மாதிரியே உப்பிலியப்பன் கோவிலுக்கு ஆகாசபுரம், துளசிவனம்னு ரெண்டு பேர் இருக்கு. மார்க்கண்டேய முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தாராம். அவர் பெருமாளே தன்னோட மாப்பிள்ளையா ஆக்கிக்கணும்னு நினைச்சு துளசி வனத்துல கடும் தவம் பண்ணாராம். அப்போ பூமாதேவி துளசி வனத்துல புத்திரியா அவதரிச்சாராம். அப்போ மார்க்கண்டேய முனிவர் பூமாதேவியை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சாராம். ஒரு நாள் பெருமாள் வயசான தாத்தா ரூபத்துல வந்து மார்க்கண்டேய முனிவர் கிட்ட கேட்டாரா, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தரேலா அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு மார்க்கண்டேய முனிவர் யோசிச்சாரா, இவர் மூஞ்சி பார்க்க தேஜஸா இருக்கே, ஆனா இவர் ரொம்ப வயசானவரா இருக்காரே, எப்படி என் பொண்ணை இவருக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு அவர் கவலைப்பட்டாராம். உடனே பெருமாள் தன்னோட ரூபத்தை ரொம்ப அழகா, ரொம்ப தேஜஸா, ரொம்ப சுந்தரமா மாத்தின்ட்டாராம். உடனே மார்க்கண்டேய முனிவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட புத்திரிய பெருமாளுக்கு கன்னிகாதானம் பண்ணி வச்சாராம்.
உடனே பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு மார்க்கண்டேய முனிவர் கிட்ட கேட்டாராம், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாராம்.
மார்க்கண்டேய முனிவர் பெருமாள் கிட்ட ரெண்டு வரன் கேட்டாராம். முதல் வரம், சுவாமி நான் இத்தனை வருஷமா உப்பில்லாத சாப்பாட்டே சாப்பிட்டு தவம் பண்ணியிருந்தேன், அதனால என் பொண்ணும் உப்பில்லாம தான் சமைப்பா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு என் பொண்ணு உப்பில்லாம சமைச்சாலோ இல்ல பக்தர்கள் உப்பில்லாம உங்களுக்கு நைவேத்தியம் பண்ணாலோ நீங்க அதை உப்பு இருக்கிற மாதிரியே ஆக்கிண்டு ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்டாராம். மார்க்கண்டேய முனிவர் கேட்ட ரெண்டாவது வரம், சுவாமி இந்த ஆசிரமத்திலேயே என் பொண்ணோட நீங்க ஒரு கோவில் அமைச்சு வர பக்தர்களோட மனக்கவலையும் துக்கத்தையும் நீங்க போக்கிடணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே பெருமாள் நான் இந்த ரெண்டு வரத்தையும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாராம். இப்போ கூட உப்பிலியப்பன் கோவில்ல சுவாமிக்கு உப்பு இல்லாம தான் நைவேத்தியம் பண்ணுவாளாம். ஆனா அதை சாப்பிட்டு பார்த்தா உப்பு இருக்கிற மாதிரியே இருக்குமா.
என்னடி ஆச்சரியம் இது!
அது மட்டும் இல்லாம அந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போறாளோ அவளோட மனக்கவலையும் துக்கமும் நீங்கி சந்தோஷம் மட்டும்தான் இருக்குமா. நீங்களும் அந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்கோ. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமஸ்காரம், பாய் பாய்.
நமஸ்காரம், பாய் பாய்.